அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாலஸ்தீன மீட்பு போர் எண்ணூற்றி முப்பத்தி மூணாவது நாளை எட்டி இருக்கிறது. எழுநூற்றி முப்பத்தி மூணாவது நாளில் போர் நிறுத்தம் வந்தது. சரியாக நூறு நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் பல முன்னேற்றங்கள், அதையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம், பாருங்கள். இப்போ ஒரு புது அமைப்பு முகத்திரை கிழிக்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கு பேர் Christian Zionism in Holy Land. அதாவது சியோனிசம்ங்கிறது கிறிஸ்தவ யூத தீவிரவாதத்தை தான் குறிக்கும். இப்போ கிறிஸ்டியன் சியோனிசம்னு ஒரு புது சொல்லாட்சி இது கொஞ்ச நாளாகவே இருக்கு, நம்ம தனி காணொலியாக போடலை. இப்போ அதை நாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். கிறிஸ்டியன் ஜியோனிசம் இன் ஹோலி லேண்டுங்கிறது, ஹோலி லேண்டுனா ஜெருசலம், ஜெருசலத்தில் கிறிஸ்டியன் ஜியோனிசம். இவர்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இவங்க கிறிஸ்தவ பாதிரியார்கள் கிறிஸ்தவ மத நம்பிக்கை இதற்கு அப்பால் நின்று பாலஸ்தீனம் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு இவற்றால் யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி, ஆகவே யூதர்கள் அங்கு சென்று குடியேறுவதற்கு எல்லா உரிமையும் பெற்றவர்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை செய்பவர்கள். வெறுமன பிரச்சாரத்தை செய்பவர்கள் அல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இவாங்கலிக்கல் மூமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய கிறிஸ்தவ பிரச்சார சபைகளில் பெரிய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு இருப்பவர்கள். அதே போல இவர்கள் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பெண்களையும் யாரை எந்த காரணத்துக்காவது கொலை செய்தா சரின்னு அதை சரி காண்பவர்கள். அப்போ இவங்க வந்து இன்னொரு வேலையும் செய்கிறாங்க. இந்த காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் ஒன்று ட்ரம்ப் கொண்டு வந்தா பாருங்க, அதை கம்ப்ளீட்டாக நிரூபித்தது இவங்களுடைய தலைவர் ஜோனி மூர் என்ற கிறிஸ்தவ சியோனிசத்தினுடைய தலைவர். இவங்களுடைய கான்செப்ட் ஜெருசலத்தை பொறுத்த வரைக்கும் ஜெருசலத்தை முழுமையாக கை கையகப்படுத்த வேண்டும். அந்த இந்த கிறிஸ்டியன் ஜியோனிசத்தில் ட்ரம்ப் வருவான். அப்போ ஜெருசலத்தை முழுமையாக கையகப்படுத்தி அதை கிறிஸ்தவர்கள் அல்லது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து ஆட்சி செய்யணும். இப்போ கிறிஸ்தவ பாதிரிமார்கள் எல்லாம் எழுந்து ஒரு பெரிய அறிக்கையை விட்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஸ்தவ மத மத நம்பிக்கையை தவறாக பயன்படுத்துகிறவர்கள் தான் கிறிஸ்டியன் ஜியோனிசம். எப்படி யூத மத நம்பிக்கைகளை தவறாக பயன்படுத்துவது சம இது ஜியோனிசம், ஜூ சியோனிசம் என்கிறோமோ, இப்போ நம்ம அப்படி சொல்ல வேண்டியது ஜியோனிசம்னா யூதர்களை குறிச்சிட்டு இருந்து இப்போ கிறிஸ்டியன் ஜியோனிசம்னு ஒன்று வந்ததுனால யூத ஜியோனிசமா கிறிஸ்தவ ஜியோனிசமான்னு ஒன்று ஒரு வழக்கத்தை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். இந்த இவங்க ரெண்டு பேருமே ஆதேசம் ஒரே ஐடியாலஜி உள்ளவங்களாக தான் இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, sidelining Palestinian churches and Christians. பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய ஆலயங்களை இவர்கள் புறந்தள்ளிவிட்டு இவர்கள் தான் எல்லா முடிவும் என்று சொல்லு எடுப்பேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே உள்ள எது எல்லாத்தையும் முடிவு செய்யும் என்று சொன்னால் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய patriarchs and heads of churches in Jerusalem, அங்கே இருக்கின்ற பாதிரிமார்களும் அங்கே இருக்கின்ற தேவாலயங்களினுடைய தலைவர்களும் மட்டும்தான் அதை பற்றி முடிவு செய்வார்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்கள் எப்படிப்பட்ட நோக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தின் ஆட்சியின் கீழ் கிறிஸ்தவர்களுடைய பாலஸ்தீனத்தில் உள்ள ஜெருசலத்தில் உள்ள எல்லா உரிமைகளும் பாதுகாக்கப்பட்டது. பெத்தலஹேம்ல நம்ம வந்து கிறிஸ்துமஸை ரொம்ப அருமையாக கொண்டாட முடிந்தது. ஆகவே நம்ம இந்த ஆட்சியின் கீழ், முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கீழ் இருப்பதே சிறந்தது, நமது உரிமைகள் எல்லாம் பாதுகாக்கப்படுவதால். ஆக இதுல இப்போ இந்த கிறிஸ்டியன் ஜியோனிஸ்ட் வந்து தலையிட்டு யூதர்களுக்கு ஆதரவாக நின்று கொண்டு அவ்வளவு அநியாயங்களையும் செய்கிறார்கள். ஒரு இரநூத்தி முப்பது ஸ்கூல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க ஜெருசலத்தில். அது கிறிஸ்தவ ஆசிரியர் இரநூத்தி முப்பது ஆசிரியர்களை போக விடாம தடுத்து அந்த ஸ்கூல்களை க்ளோஸ் பண்ணுவதற்கு, மூடுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்திருக்கானோ இவனுவோம். ஏன்னா அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் கிறிஸ்தவ இதுகளை பற்றி சொல்றாங்க. அதாவது ஜெருசலம் எப்படி நிர்வகிக்கப்படுகிறது என்பதையும் அதில் கிறிஸ்தவர்களுடைய உரிமைகளுக்கு எந்த பஞ்சமும் இல்லை என்பதையும் அங்கே சொல்லுகிறார்கள். நம்ம அந்த காணொலியில் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்லி சொல்லியிருக்கோம், ரெண்டு இல்லை ஒரு நூறு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். அங்கே உள்ள பாதிரிமார்கள் அடிக்கடி அல் அஸ்கா போய் பார்த்துக்கிட்டு இது உங்கள் கையில் இருக்க வரைக்கும் தான் எங்களுடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதை இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவ பாதிரிமார்கள் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம், ஹமாஸ் வந்து வெறும் ஜியோனிஸ்ட் ஐடியாலஜிஸ்டை மட்டும், யூத தீவிரவாதத்தை மட்டும் அவங்க சண்டை போடல, இந்த கிறிஸ்டியன் ஜியோனிசம் சொல்லக்கூடிய கிறிஸ்தவ ஜியோனிசத்துக்கு எதிராகவும் தீவிரவாதத்துக்கு எதிராகவும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி இந்த ரெண்டுக்கும் எதிராக பெற்ற வெற்றி. ஹமாஸை மட்டும் சொல்லல, இஸ்லாமிய போராளிகள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி மீண்டும் ஒரு முறை கிறிஸ்தவ patriarchs and heads of churches in Jerusalem இன்னொரு முறை ஹமாஸையும் இஸ்லாமிய போராளிகளையும் இஸ்லாமிய கொள்கைகளையும் பாராட்டி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.